நாகை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலையில் சுற்றித் திரிந்த எண்பது மாடுகள் விடிய விடிய பிடிக்கப்பட்டன. நகராட்சி ஊழியர்களின் செயலால் நிம்மதியடைந்த பொதுமக்கள். நாகை நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பகல் மற்றும் இரவு வேளைகளில் சுற்றித் திரியும் மாடுகள், ஆடுகள், குதிரைகள் மற்றும் பன்றிகள் உள்ளிட்டவற்றால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக மனித உயிர்களை காவு வாங்கும் வகையில் சாலையில் சுற்றித் திரியும் கால்நடைகளை எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி நகராட்சி பணியாளர்களால் பிடித்து கோசாலைக்கு அனுப்பப்படும் என நாகை நகராட்சி ஆணையர் திருமால் செல்வம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் நாகூர் ஆண்டவர் கந்தூரி திருவிழாவை முன்னிட்டு பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு இடையூறாக சாலையில் சுற்றித் திரியும் மாடுகள் பிடிக்க ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் உத்தரவிட்டார். அதன்படி நாகப்பட்டினம் நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட நாகப்பட்டினம் நீலா கடை வீதி, கடைத்தெரு மற்றும் நாகூர் பகுதிகளில் பொதுமக்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக சாலைகளில் சுற்றித் திரிந்த எண்பது மாடுகள் நகராட்சி தூய்மை பணியாளர்கள் மூலம் விடிய விடிய பிடித்தனர். பிடிக்கப்பட்ட மாடுகள் பால் பண்ணை சேரி மற்றும் வெளிப்பாளையம் குடிநீர் தேக்கம் பகுதியில் அடைக்கப்பட்டுள்ளது. நகராட்சி ஊழியர்களின் இந்த செயலால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் நிம்மதியடைந்துள்ளனர்.